காரியம் யாவிலும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்க விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி. மதுரை தமிழை உலகமெல்லாம் மதுரை தமிழாக கொண்டு போய் சேர்த்திருக்கிற சேர்த்து கொண்டிருக்கிற எங்கள் போற்றுதலுக்கும் பேரன்பிற்கும் உரிய நடுவர் பெருந்தகை அவர்களே, ஒரு அருமையான தலைப்பில் இரண்டு அணியினுடைய சார்பாகவும் பேசுவதற்காக வருகை தந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊர்கள் இருக்கலாம், ஆனால் வேலூருக்கு என்று ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. உண்மையாக இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றை எழுதுவது என்று தொடங்கினால் அதனுடைய தொடக்கம் வேலூரிலிருந்துதான் தொடங்க வேண்டும் என்கிற பெருமையை உடைய ஒரு மண் வேலூர் மண்.
ஆ சபாஸ் சபாஸ், அருமை.
நடுவர்களே, எவ்வளவோ புதிய நகரங்கள் தோன்றி இருக்கலாம், ஆனால் இரண்டாயிரம் வருடங்களாக பழம்பெருமையுடைய நகரங்கள் என்று தமிழ்நாட்டில் சில நகரங்கள் தான் உண்டு. அல்ல மதுரையை சொல்லலாம். அதுபோல இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிறுபாணாற்றுப்படையில் வென்று வேலூர் என்று குறிக்கப்படுகிற பெருமையை தன்னகத்தே கொண்டிருக்கிற நகரம்
அப்படி சபாஸ்.
வேலூர் மாநகரம்.
சிறுபாணாற்றுப்படை பத்துப்பாட்டுல ஒரு நூலு, அதுல இந்த ஊரை பத்தி சொல்லியிருக்காங்க. யாராவது கேட்டா சொல்லணும், இங்க வந்து பிறந்தனே அப்படின்னு சொல்லக்கூடாது.
நடு
ஆ
நடுவர்களே, இது புத்தக திருவிழா நடத்துகிற ஊர் மட்டுமல்ல, புத்தகத்திலேயே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இடம்பெற்றிருந்த ஊர் என்கிற பெருமையை சொல்லி அருமையாக அமர்ந்து கேட்டிருக்கிற சான்றோர் பெருமக்களையும், அருமையான ஒரு புத்தக திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். நடுவர் அவர்களே, இதற்கு பெயரே புத்தக திருவிழா.
ஆமா
இது புத்தக பயிற்சி கூடம்லாம் இல்லை, பயிற்சி பட்டறைலாம் இல்லை. நடுவர்களே, திருவிழா என்கிற சொல்லை நாம் எதற்கு பயன்படுத்துவோம் என்றால், எது மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறதோ அதற்கு பெயர்தான் திருவிழா என்று பெயர்.
ஆ
இலக்கியங்களை நாம் கற்பதனுடைய அடிப்படை நோக்கமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான், இன்புற்று வாழ்வதற்கு தான். நடுவர்களே, தலைப்பு இலக்கியங்களை நாம் கற்பது இன்புற்று மகிழவா பின்பற்றி வாழவா என்று கேட்டிருக்கீங்க. எது இலக்கியம் அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எது நல்ல இலக்கியம், எதை கற்க வேண்டும் என்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு ஒரு அளவுகோல், ஒரு திட்டமிடல் வேணும் இல்ல? நடுவர் அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு சின்ன குறிப்பை மட்டும் சொல்லிட்டு போனாங்க. அதுக்குள்ள இருக்க செய்தியை சொன்னால் இலக்கியம் எது, இலக்கியம் படைக்கப்படுவதுடைய நோக்கம் என்ன என்பது நமக்கு எளிமையா புரிஞ்சிடும். நடுவர்களே, நீங்க சொன்ன இறையனார் களவியல் என்று ஒரு அருமையான ஒரு நூலை பத்தி நீங்க சொன்னீங்க.
ஆ அதை எழுதுனவர் பேர் தெரியுமா?
பாண்டியன்
பரவாயில்ல, சொல்லிடுவீங்களோன்னு பயந்தேன். சிலபஸ்ல இல்லை, அதனாலதான் சொல்றேன்.
ஆ
நடுவர்களே, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு சொல்லப்படுகிறது. ஒரு பனிரெண்டு வருடங்கள் பாண்டிய நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. அரசன் தான் பஞ்சத்தில் வாடினாலும் பரவாயில்லை, தமிழ் வாடக்கூடாது, தமிழ் புலவர்கள் வாடக்கூடாதுன்னு பாண்டிய நாட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிட்டானா. அந்த பஞ்சம் நீங்கியதற்கு பிறகு புலவர்கள் பாண்டிய நாட்டுக்கு வருகிறார்கள். இப்ப பாருங்க, எழுத்ததிகாரம் கிடைக்குது, சொல்லதிகாரம் கிடைக்குது, ஆனா பொருளதிகாரம் கிடைக்கல. இப்ப மன்னன் சொன்னானா பின்பற்றி வாழ்வதற்கான எழுத்ததிகாரம் கிடைக்குது, இப்படித்தான் பேச வேண்டும் என்று பின்பற்றுவதற்கான சொல்லதிகாரம் கிடைக்குது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட முக்கியமானதாக மனிதர்கள் இன்புற்று வாழ்வதற்கான பொருளதிகாரம் கிடைக்கவில்லையே என்று பாண்டிய மன்னன் வருத்தப்பட்டானா. பாண்டிய மன்னனுடைய வருத்தத்தை புரிந்து கொண்ட மதுரையம்பதியில் வீற்றிருக்கிற சோமசுந்தர கடவுள் தான் வந்து மக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று எழுதி கொடுத்த இலக்கியம்தான் இறையனார் அகப்பொருள்.
ஆ கடவுளே எழுதின புத்தகம் அது. ஆ
நடுவர், கடவுளுடைய நோக்கமே பின்பற்றுவதல்ல, மனிதர்களை இன்புற்று வாழச் செய்வது என்பதாகத்தான் இருக்கிறது.
ஆ
இப்ப பாண்டியன் கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னான், இதுக்கு கோனார் நோட்ஸ் போடணும் இல்லையா, உரை எழுதணும்ல. புலவர்களை கூப்பிட்டு சொன்னா உரை எழுதிட்டு வாங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள், நாற்பத்தி ஒன்பது பேர் உரை எழுதிட்டு வந்தான். எதுடா சிறந்ததுன்னா எல்லாரும் சொன்னா ஏன் மட்டும் தான் சிறந்ததுன்னா. இப்ப பாண்டிய மன்னனுக்கு எது சிறந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியல. திரும்ப ஆலால சுந்தரர் மதுரையில் இருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுள்கிட்ட போய் நின்னா அவர் ஒரு விஷயம் சொன்னார். இங்க மதுரையில உப்பூடி குடிக்கலான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவர் பேரு உருத்திர சன்மன்னு பேரு. அவனுக்கு வாய் பேச வராது. இந்த நாற்பத்தி ஒன்பது புலவர்களையும் அவனை உட்கார வச்சு இவர்கள் எழுதிய உரையை சொல்ல சொல்லுங்க. யாருடைய உரையை கேட்கிற பொழுது அவன் மனம் மகிழ்ந்து அவன் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறதோ அந்த உரைதான் மிகச் சிறப்பான உரை என்று ஆண்டவன் சொன்னார். அரசன் சொல்லல, எல்லா
அப்படி ஆ அரசன் சொல்லல, ஆண்டவன் சொல்றான்.
ஆண்டவன் சொன்னார்.
அது அரச கட்டளை இல்லை, ஆண்டவன் கட்டளை.
ஆண்டவன் கிட்ட உடனே எல்லாரும் வாசிச்சாங்களா.
ஆ
மருதன் இளநாகனார்னு ஒருத்தர் உரை எழுதினார். அவருடைய ரெண்டு மூணு சொற்களுக்கு அந்த குழந்தையினுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் தண்ணி வந்துதான். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் எழுதிய உரைக்குத்தான் ஒவ்வொரு சொல்லுக்கும் அந்த வாய் பேச முடியாத குழந்தை மகிழ்ந்து இன்புற்று அது கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்ததால் இந்த உரைதான் மிகச் சிறப்பான உரை என்று ஆண்டவனால் காட்டப்பட்டவராலேயே அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு மிகச்சிறந்த இலக்கியம் என்பது எது மனதை உருக்குகிறதோ அதுதான் மிகச்சிறந்த இலக்கியமாக இருக்க முடியும்.
ஆ தெரிஞ்சு தெரிஞ்சுக்கங்க.
ஆனா ரொம்ப
இந்த நீங்க கேட்டுட்டு விட்டுட்டு போயிட்டோம்னு நினைச்சாங்க. அந்த நூலை எழுதியதாக கருதப்படுபவர் இறையனார், அதற்கு உரை எழுதியவர் நக்கீரர். பல பேர் நக்கீரர் இறையனார் பொருள் எழுதுனா அல்ல, அவர் வந்து அதுக்கு என்ன பண்ணார்னா உரை எழுதியிருக்கிறார். ஆ
நடுவர்களே, அதனாலதான் ரொம்ப பின்னாடி கவிமணி ரொம்ப அருமையா சொன்னார், எது கவிதை? உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப உணர்வெடுப்பது கவிதை என்று அவர் பேசினார்.
அருமை அருமை. ஆ
அது தெல்ல தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பதாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இலக்கியத்தினுடைய அடிப்படை விஷயம். ஆனா எங்க பாரதி சொன்னா இவங்க ஒவ்வொரு இலக்கியமும் சொற்களால் ஆனது, சொல் இல்லாம இலக்கியம் இல்ல, புத்தகம் இல்ல. இப்ப பாரதி என்ன சொன்னா தெரியுமா? மந்திரம் போல் வேண்டுமடா சொல் இன்பம் என்று எழுதினான். என்ன வார்த்தை சொன்னாங்க?
ஆ மந்திரம் போல்.
இன் மந்திரம் போல் வேண்டுமடா சொல் இன்பம் என்றுதான் பாரதி எழுதினானே தவிர பின்பற்றுவது என்று அவன் சொல்லல.
ம்
அப்ப ஒரு இன்பம் தருவதாக இலக்கியம் இருந்தால் தான் அந்த இலக்கியத்தையே நீங்க பின்பற்ற முடியும். நடுவர்களை பின்பற்றி வாழ வேண்டாம் நாங்க சொல்ல வரல, எங்க நோக்கம் அது இல்லை.
ஆ
ஆனா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பின்பற்றுகிற பொழுது ஏற்படுகிற சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அந்த சிக்கல்களை சமாளிப்பதற்கு கூட இன்புறுகிற மனநிலை இருந்தால் மட்டும்தான் நாம் சமாளிக்க முடியும்.
ஆ
இல்லாட்டி அந்த சிக்கல்ல மாட்டிக்குவோம்.
முதல்ல படிக்கணும்ல, படிச்சா தான் நீங்க நடப்பீங்க. படிக்க வைப்பதாக இருந்தால் அது சுவாரஸ்யம் மிகுந்ததாக இருக்க வேண்டும். ஆ
நடுவர்களே, வள்ளுவர் இந்த ரெண்டையும் ஒரு குறள்ல சொல்றார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ரொம்ப அருமையான குறள். இது ரெண்டும் இருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க, பின்பற்றி வாழுங்கன்னு சொல்ற. இது ரொம்ப முக்கியமான குறிப்பு என்ன தெரியுமா? கசடர கற்றால் தான் பின்பற்றி வாழ முடியும்.
பிழை இல்லாமல் படிக்கணும்.
எப்போ ஒரு நூலை நீங்க பிழை இல்லாமல் படிப்பீங்க?
ம்
ஒரு புத்தகத்தை அப்படி கையில எடுத்த உடனே உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப வாசிப்பதற்கோ பிழை இல்லாமல் கற்பதற்கோ சாத்தியமே இல்லை. ஒரு புத்தகத்தை நீங்கள் பின்பற்றுவது என்று முடிவு செய்தால் கூட அதை நீங்கள் கற்கிற பொழுது உங்கள் மனத்திற்கு இன்பத்தை தந்தால் தான் திரும்ப திரும்ப படிப்போமே தவிர, இல்லை என்றால் அந்த நூலை நாம் படிக்கவே மாட்டோம் என்பதுதான் நம்முடைய யதார்த்தமான ஒரு உண்மை. நடுவர்களே, நாம் இப்படி சொல்லலாம், இலக்கியம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வரையறுத்து சொல்வதற்கு ஒன்றும் சட்ட புத்தகம் இல்லை, அது சட்ட நூல்கள் இல்லை.
ஆ
அது சட்ட நூல்கள் தான் இப்படிதான் இருக்கணும், இதை மீறக்கூடாதுன்னு சொல்லும் அப் சொல்லும்.
மீறினா தண்டனைன்னு சொல்லும்.
ஆனா இலக்கியம் அப்படி சொல்வது அல்ல. அப்படி சொல்லுவதாக இருந்தால் இலக்கியங்கள் வெறும் சட்ட புத்தகங்களாக நீர்த்து போயிடும். ஆனால் இலக்கியத்தோட நோக்கம் அது அல்ல, அது மகிழ்ச்சிப்படுத்துவது. இப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், அறநூல்கள் நம்மகிட்ட பதினோரு நூல்கள் இருக்கு இல்லையாங்க? பதினோரு நூல் இருக்கு. ஆசாரக்கோவை இருக்கு, சிறுபஞ்ச மூலம் இருக்கு, திரிகடுகம் இருக்கு. இப்படி எல்லா நூல்கள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் பெற முடியாத ஒரு மிகப்பெரிய சிறப்பை திருக்குறள் மட்டும் பெற்றிருப்பதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல அறத்துப்பால் பொருட்பால் மட்டும் அதுல இல்ல, மனித வாழ்க்கையை இன்பமயமாக மாற்றுகிற இன்பத்துப்பால் என்கிற ஒன்றும் இருப்பதால் தான் இன்று வரைக்கும் திருக்குறள் இந்த மண்ணில் பெருமையாக பேசப்படுகிறது. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ஒரு பொம்பளை பிள்ளை எப்ப பார்த்தாலும் ரொம்ப சுட சுட சாப்பிடுவா. அவளுக்கு பேரே என்ன தெரியுமா? பட்ட பேரு நெருப்பு கோழின்னு பேரு.
ஆ
எதை சாப்பிட்டாலும் கொதிக்க கொதிக்க சாப்பிடுவா. அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. ஒரு ஆறு மாசம் கணவன் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வர்றா. இப்ப எல்லாத்தையும் ஆற வச்சு ஆற வச்சு அவ சாப்பிடுறா. இப்ப பக்கத்துல ஃப்ரெண்டு அவ கேட்கிறா, நீ தான் ரொம்ப கொதிக்க கொதிக்க வச்சு சாப்பிட்றாளாச்சே, உனக்கு பட்ட பேரே நாங்க நெருப்பு கோழின்னு வச்சிருக்கிறோம், என்ன திடீர்னு எல்லாத்தையும் ஆற வச்சு சாப்பிடுற? இப்ப அந்த பொண்ணு ஒரு பதில் சொல்றா, எனக்கும் அப்படியே கொதிக்க கொதிக்க வச்சு சாப்பிடணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பிரச்சனைன்னா, நான் முன்ன சாப்பிட்ட மாதிரி இப்ப கொதிக்க கொதிக்க வச்சு சாப்பிட்டேன்னா என் மனசுக்குள்ள இருக்க அவரை போய் சுட்டுடும்.
ஆ அடே அப்பா, ஆ சுட்டுடும்.
யாரை போய் சுட்டுடும்? அவரை போய் சுட்டுடும். அதுக்காக நான் ஆற வச்சு சாப்பிடுறேன். உள்ளத்தவர் காதலராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பா கரிந்து. இது எங்க இருக்கு தெரியுங்களா? ஏதோ ஒரு அக இலக்கிய நூல் அல்ல, திருக்குறளில் இருக்கிறது. திருக்குறள் இதை போன்று இன்பம் தருகிற மகிழ்ச்சி தருகிற விஷயங்களை முன்னெடுப்பதால் தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற. நடுவர் அவர்களே, ஒரு இலக்கியம் மகிழ்ச்சி தருமானால் அந்த இலக்கியம் காலங்களை கடந்து வென்று நிற்கும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். திருக்குறள்ல ஒரு தலைவி சொல்றா, தலைவன் சொல்றா, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போக போறேமா, பொருள் தேடுறதுக்காக போறேன். அப்ப அவ சொல்றா, செல்லாமை உண்டேல் எனக்குடை.
துபாயில போய் சம்பாரிச்சுட்டு வர கேட்கிறோம்ல, இது அன்னைக்கு. ஆ
நடுவர்களே, என்னை விட்டு பிரிஞ்சு போகாம இருக்கிறதா இருந்தா என்கிட்ட சொல்லு. ஒருவேளை நீ திரி பிரிஞ்சு போவதாக இருந்தால் நீ வருகிற வரைக்கும் உன் பிரிவை தாங்கிக் கொண்டு எவள் ஒருத்தி உயிரோடு இருப்பாளோ அவரிடம் போய் சொல், என்கிட்ட சொல்லாத. இது திருக்குறள். நடுவர்களே, இதை படித்து மகிழ்ந்து போயிருந்தேன். பின்னாடி ஒரு முறை காளிதாசருடைய மேகதூதம் படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கேயும் இதே மாதிரி ஒரு காட்சிங்க, இதேதான்.
ஆ
இங்க அங்கேயும் ஒரு தலைவன் என்ன சொல்றான் தலைவி கிட்ட, உன்னை பிரிஞ்சு போக போறேங்கிறான். திருக்குறள் இவன் என்ன சொன்னா, நீ பிரிஞ்சு போகாம இருந்தா என்கிட்ட சொல்லு, இல்லாட்டி திரும்பி வர்ற வரைக்கும் யார் உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பேசினால. அங்க என்ன தெரியுமா காட்சி, பிரிஞ்சு போக போறேன்னு சொன்ன உடனே மயங்கி விழுந்துட்டான்.
ஓடி போய் ரொம்ப வேகமா தண்ணியை கொண்டு வந்து இப்படி முகத்துல தெளிக்கிறாங்க. தெளிச்சு எந்திரிச்ச உடனே கேட்கிறா, போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறா.
ஆ வந்தாச்சா?
போயிட்டு வந்துட்டீங்களா? நடுவர் அவர்களே, ஒரு மகிழ்ச்சி எப்படி பரிமாறப்படுகிறது பாருங்க. இது காளிதாசனோட நிக்கல. இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டுல ஒரு பொண்ணு எழுதுறா, கணவன் வெளிநாட்டுல இருக்கிறான், ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வந்துட்டு போறான். அதுக்கு அவன் எழுதுறா, நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை உலகக்கோப்பை கிரிக்கெட், பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ, இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கணவன், இந்த பட்டியலில் நீயும் இணைந்து விட்டாயா? எப்பொழுதாவது வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன வட்டி கிடையா? எப்பொழுதாவது வந்து போவதற்கு நீ என்ன பாலை மழையா, பாலைவனத்தில் பெய்கிற மழையா?
மழையா?
அடுத்து அவ கேட்கிறாவ, இல்ல அடிக்கடி வந்து போகாமல் இருப்பதற்கு நீ ஓட்டு வாங்கிய அரசியல்வாதி அப்படிலாம் கேட்டுட்டு அவ சொல்றா, பெரிய கவிதை, நான் சுருக்கமா சொல்றேன். அவ சொல்றா, நீ வெளிநாடு போகிற பொழுது இழுத்து கொண்டு போன ட்ரங்கு பெட்டியோடு ஒட்டி வந்தது என்னுடைய இதயம். நீ வெளிநாடு போகிற பொழுது இழுத்து கொண்டு போன ட்ரங்கு பெட்டியோடு ஒட்டி வந்தது என் இதயம். ஒருவேளை விமான நிலையத்தில் அனுமதிக்கப்பட்ட எடையை விட அதிகம் என்பதற்காக கலட்டி விட்டு விட்டாயா?
ஆ
அனுமதிக்கப்பட்ட எடையை விட அதிகம் என்பதற்காக கலட்டி விட்டு விட்டாயா? பண விடை பணம் தரும், பாசம் தருமா? காசோடையில் காசு வரும், ஆனால் காதல் வருமா?
ஆகா,
அவ கடையா சொன்னா, இனிமேலாவது விசாரித்து விட்டு போக வராதே, விசா ரத்து செய்து விட்டு வா என்று ஒரு பெண் எழுதினார்.
அருமை அருமை அருமை.
நடுவர் அவர்களே, வல் வள்ளுவன் தொடங்கி வைத்த உன் இன்பம் அது அப்படியே வழியாக பயணித்து காளிதாசனில் வந்து இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டு பெண் வரைக்கும் இலக்கியத்தை உயிர்ப்போடு நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் அது மனதை மகிழ்வித்து நம்மோடு சேர்ந்திருப்பதாக இருக்கிறது என்பதாகத்தான் இருக்கிறது.
விசா ரத்து. ஆ
நடுவர்களே, காலத்தினுடைய அருமை கருதி ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ரசனை என்பதுதான் வாழ வைக்கிறது. இந்த இப்ப இங்க மேடையில அரிதாரம் ஒரு புத்தகம் எனக்கு பரிசு கொடுத்தாங்கங்க. அவரு நம்ம இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் எழுதின புத்தகம் அரிதா அரிதாரம்.
ஹரிதாரம். ஆ
அந்த புத்தகத்தை இப்படி புரட்டினேன். ஒரு பதிப்பாளர் முதல் வரியில என்ன எழுதியிருக்கா தெரியுங்களா? ஒரு கவிஞன் கவிதை கதை எழுதினார், ஒரு கவிஞன் கதை எழுதினால் அவரின் தனிப்பட்ட ருசி கலையில் எவ்வளவு ருசியை தரும் என்பதற்கு இந்த நூல் உதாரணம் என்று அவர் எழுதுகிறார். அப்ப ஒரு ருசி தான் ஒரு இலக்கியத்தை தொடர்ச்சியாக நம்மை படிப்பதற்கு உரியதாக மாற்றுகிறது. அந்த ருசி காலம் கடந்தும் காலம் கடந்தும் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் நாம் இலக்கியங்களை பயின்று அதை மகிழ்வோடு பின்பற்றுவதுதான் காரணம் என்பதாக சொல்லி, அதனால் தான் நம்முடைய சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேரும் இலக்கியங்களை கொண்டாடினார்கள். நம்ம ஐயா சொன்னாங்க இல்லையா, திருவாசகம்.
எங்கேயோ இருந்து வந்த ஜியு போப் இங்க வந்து திருவாசகத்தை தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்கவில்லையா? இதற்கெல்லாம் காரணமாக இருந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கியதற்கு அதுதான் காரணம். வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று வள்ளலார் உட்பட எல்லோரும் இலக்கியங்களை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், நடுவர் நான் இப்படி நிறைவு செய்கிறேன். இலக்கியத்தின் நோக்கம் மனிதர்களை நல்வழிப்படுத்துவது என்பதாக ஒருவேளை எடுத்துக்கொண்டால் அது மனசை கரைக்கணும், இன்பத்தை தரணும், அப்பதான் முடியும்.
ம் ம்
அதனாலதான் ஒருத்தர் சொன்னார், மனம் கரைத்து மலம் கெடுக்கும் வாசகத்தில் மாண்டோர்கள் கணம் சடை என்று கண்மூடி கதறுவரோ என்று பேசுகிறார்கள் என்றால், இலக்கியம் இன்புறுத்துகிற பொழுதுதான் மனதில் இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கும். குற்றங்கள் நீக்கினால்தான் பின்பற்றி வாழ்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பதாக சொல்லி இலக்கியம் கற்பதனுடைய மிக முக்கியமான நோக்கம் அந்த நேரத்தினுடைய சோகங்களை எல்லாம் மறந்து, துயரங்களை எல்லாம் மறந்து நாம் அந்த உலகத்தில் பயணப்பட்டு இன்புறுவதற்காகத்தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.